தாங்கள் சனிக்கிழமை மட்டும் வீட்டை விட்டு வெளியே வரும் தலைவர் இல்லை என தவெக தலைவர் விஜய் மீது தாக்குதல் நடத்தியுள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி, அமித்ஷாவின் சந்திப்புக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை முகமூடி பழனிசாமி என பொதுமக்கள் செல்லமாக அழைப்பதாக கிண்டலடித்துள்ளார்.
ஒரு கோடியே இருபது லட்சம் மகளிருக்கு தமிழ்நாடு முழுக்க செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பிச்ச திட்டம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாசம் ஒவ்வொரு மகளிருக்கும் தலைவர் அவர்கள் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. ஒரு கோடியே இருபது லட்சம் மகளிருக்கு. நான் பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போவேம்மா. நான் வாரத்துல அப்படியே ஒரு நாலஞ்சு நாள் வெளியூர்ல தான் இருப்பேன். நான் வெறும் சனிக்கிழமை சனிக்கிழமை விட்டு வெளில வர மாட்டேன். அதிமுகவோட தலைமை அலுவலகம் ராயப்பேட்டையில இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அது ராயப்பேட்டையில இல்ல, அமித்ஷாவோட வீட்டுல இருக்கு. அதிமுகன்ற கட்சி மட்டும்தான் இங்க இருக்கு. ரிமோட் கண்ட்ரோல் டெல்லியில இருக்கு. போகும்போது தைரியமா போயிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். போகும்போது அமித்ஷா வீட்டுக்கு தைரியமா போயிட்டாரு. ஆனா வரும்போது பாத்தீங்கன்னா நாலு கார் மாறி முகத்தை மூடிக்கிட்டு திருட்டுத்தனமா உள்ள என்ன டீலிங் நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல. இன்னைக்கு மக்கள் அவரை எடப்பாடி பழனிசாமி கூப்பிடுறது இல்ல. அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கிறாங்க, முகமூடி பழனிசாமி.